Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அரக்கோணம் அருகே இரு ரயில் நிலையங்களில் விரைவு மின்சார ரயில் நிற்காமல் சென்றதால் பயணிகள் அதிர்ச்சி. அரக்கோணத்திலிருந்து சென்னை செல்லும் விரைவு மின்சார ரயில் புளியமங்கலம், மோசூர் ரயில் நிலையங்களில் நிற்காமல் சென்றதால் பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். இந்நிலையில் ரயில் என்ஜின் லோகோ பைலட் திருவள்ளூரில் திடீரென மாற்றம் செய்யப்பட்டார். இந்த ரயில்வே குளறுபடிகள் பயணிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து காலை ஆறு நாற்பது மணிக்கு சென்னைக்கு விரைவு மின்சார ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் இன்று காலை வழக்கம் போல் காலை ஆறு நாற்பது மணிக்கு புறப்பட்டது. அரக்கோணம் அடுத்த புளியமங்கலம் மற்றும் மோசூர் ரயில்வே ஸ்டேஷனில் இந்த விரைவு மின்சார ரயில் நின்று செல்லும். வழக்கம் போல் புளியமங்கலம் மற்றும் மோசூர் ரயில்வே ஸ்டேஷனில் பயணிகள் காத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் இந்த ரயில் நிற்காமல் சென்றதால் பயணிகள் கடும் அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் மற்றும் திருவள்ளூர் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு பயணிகள் தகவல் தெரிவித்தனர். இதற்கிடையே ரயில் திருவள்ளூர் சென்ற நிலையில் சம்பந்தப்பட்ட ரயில் என்ஜின் லோகோ பைலட்டை திருவள்ளூரில் இறக்கிவிட்டு வேறொரு பைலட்டை வைத்து ரயிலை இயக்கினர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட ரயில் என்ஜின் லோகோ பைலட்டிடம் பயணிகள் கேட்டதற்கு, இதை விரைவு மின்சார ரயில் என்பதால் திருவாலங்காடு தான் முதல் ஸ்டேஷன் என நினைத்து ரயிலை இயக்கினேன். அதே நேரம் எனக்கு கிரீன் சிக்னலும் இருந்ததால் ரயிலை இயக்கினேன் என்ற அதிர்ச்சி தகவலை தெரிவித்தார். புளியமங்கலம் மற்றும் மோசூர் ரயில்வே ஸ்டேஷனில் நின்று செல்ல வேண்டிய ரயிலுக்கு எப்படி கிரீன் சிக்னல் கொடுக்கப்பட்டது என்பது பயணிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.